ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தினமொரு முத்திரை பகுதியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கபத்தை குறைக்கும் முத்திரை. இம்முத்திரை மார்பில் உள்ள கபத்தை குறைக்க உதவுகிறது. சிறுவிரல், மோதிர விரல் இவற்றின் நுனி கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடும்பொழுது இம்முத்திரை ஏற்படுகிறது. கட்டை விரல், மோதிர விரல் இரு விரல்களின் மேலே லேசாக தொட்டு கொண்டிருக்க வேண்டும். குளிர்காலத்தில் குளிர் தாங்காமல் அதிகரிக்கும் தன்மையுடைய நோய்களை இம்முத்திரை சரி செய்யும். மார்பில் அதிகமான சளி, கபம் இவற்றை குறைக்க உதவுகிறது. சளியுடன் கூடிய இருமல், ஜீரண மண்டலத்தில் ஏற்படும் சளி, சளியுடன் கூடிய மலம் இவற்றை சரி செய்கிறது. தோல், கை கால்கள் சில்லிட்டு போவதை தடுக்கிறது. வியர்வை உண்டாக்கும்படி செய்கிறது. தாகமின்மையை சரி செய்கிறது. அதிகமான பருமனை குறைக்கிறது. ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. தோல், தலைமுடி இவற்றில் எண்ணெய் வடிதலை குறைக்கிறது. இம்முத்திரையை தொடர்ந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் அல்லது பதினைந்து நிமிடங்களாக மூன்று முறையாக பிரித்து வைத்து செய்யலாம். மேலும் இதுபோன்று முத்திரை பற்றி தகவல் அறிய எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.